Hi, good morning. Hello, network issue pole. Welcome back to my channel Durga Devi K. Welcome to my Facebook family. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டார்டிங்கே டவர் கட்டாய் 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 வருது. தெரியல, பார்ப்போம். ஹலோ, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கமெண்ட் நான் பின் பண்ணது வருது. Hi mister Ravikumar Acharya, hello. Hi Mr. Ayyanar, hi sweetie, hi. Hi Mr. Ravi. Good morning Durga Devi. Good morning Mr. Ravi. Hi Mr. Akilan. Hi Mr. Poovanthi. Okay, காலை வணக்கம். நெட்வொர்க் இஷ்யூவாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் அப்படியே ஸ்டக் ஆகி கனெக்டிங் ரீகனெக்டிங் ரீகனெக்டிங் வந்துச்சு. Hi mister Yagnesh. Hi mister Kathir. Hi mister Masheed. Hi Mr. Ravikumar, how are you? I am fine, how are you? Hi Mr. Lokesh. Hi Mr. Joseph. Hi Mr. Kadir. Hi Mr. Tamil Vanan. Hi. <laughs> Hi Mr. Ravi. Hi Mr. Rengasamy. Hi Mr. Lokesh. Hi Mr. Ravikumar. You from Tirupur. <laughs> Okay. கண்ணு super Durgadevi. <laughs> Thank you mister Ravi. நான் என்ன யோசிக்கிறேன்? நான் ஒன்றும் யோசிக்கலையே. Hi mister Haridas. Hi Mr. Tamilvanan. Hi Mr. SFO. Hi Mr. Lokesh. Hi Mr. Bala. Hi Mr. Bharat. Hi Mr. Sudarshan. Hello. Hi Mr. Srinivas. Hi. கண்மை கரெக்டாக தான் இருக்கு, அதெல்லாம் குறைக்கலாம் முடியாது போங்க. Hi mister Venkatesan. Hi mister Anil. Hi. Hi mister Ravikumar. So cute looking. Thank you. Thank you so much. Hi mister Rangasamy. Hi mister Lokesh. Hi mister Sathish. சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஹலோ வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து எங்கேப்பா காணோம்? கண்ணு மேலே மேலே ஊட்டிட்டு இருக்கேன். அப்புறம் உங்களை கேட்டு தான் நான் என் கண்ணை கூட இது பண்ணணுமா? ஹலோ, நானா இல்லை நான் ஏதோ யோசிக்கிறேன். நானா சொன்னால் மட்டும்தான் அதை நான் யோசிக்கிறேன்னு அர்த்தம். நீங்களா சொன்னால் அதை நான் யோசிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. Okay, hello hello baby, hi அழகு செல்லம், thank you so much. I actually my posting video size. Thank you <laughs> thank you, love you so much, love you too. Hi mister Mohammed Sohail, hi. Hi mister Gurunathan, hello. Hi mister Kamal, hi. Hi mister Ravikumar, hi. Hi mister Ayyappan, hi mister Karthik. வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Strawberryarjundd_official வந்து என்னோட யூடியூப் சேனல்லையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லியும் லைவ் வருவேன், ஸோ மறக்காம வந்துருங்க. ஓகே, டெய்லியும் வந்து காலைல 10 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு, நைட் 9 மணிக்கு லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. அப்புறம் டெய்லியும் காலைல 11 மணிக்கு மேலே ஃபேஸ்புக் லைவ் வருவேன். ஸோ மறக்காமல் வந்து இதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? ஹாய் மிஸ்டர் கருடன், ஹலோ வணக்கம். Hi mister Raghu, hello hello, வணக்கம் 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 வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க வணக்கம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi mister Prasanna Kumar, hi hi வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? யூடியூப் சேனல் நெக்ஸ்ட் லைவ் வந்து 5, நெக்ஸ்ட் லைவ் வந்து 5 PM இருக்கு. லிப்ஸ்டிக்லாம் போட்டலாம், போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். ஹலோ, லிப்ஸ்டிக் நான் ஒரு வாட்டி நான் போடுனா அது அழியாது, இது வாட்டர் ப்ரூஃப் அப்படியே தான் இருக்கும், திரும்ப போடணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இப்போ அழிஞ்சு போச்சுன்னா நம்ம திரும்ப போட்டுக்கலாம், அழியாது இல்லை, அதனால போட தேவையில்ல.
ஐயோ, சின்ன துர்கா தேவிக்கே. <laughs> Thank you, thank you so much. Hi Mister Prashanth, hi. Love song reels பண்ணுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Hi city, good morning. Hi Mister Prasannakumar, வணக்கம். Hi Mister Vimal Raj, hi. Hi Mister Priyadarshini, வணக்கம். ஹாய் மிஸ்டர் பஸ்டீன். இதுலலாம் ஜூம் பண்ண முடியாதுங்க. நோ நோ சான்ஸ். இதில் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஆப்ஷனே கிடையாது, ஜூம் ஆப்ஷனே கிடையாது. ஒன்லி வந்து யூடியூப்பில் மட்டும்தான் இருக்குது. Okay, good morning, good morning. எந்த ஊர்? ஃப்ரம் திருப்பூர். ஓகேவா? டிஃபன் சாப்பிட்டேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆமாம், channel subscription amount 199. What special breakfast? சொருக்கா குழம்பு, சாப்பாடு, பீட்ரூட் பொரியலுங்க. Super super, thank you thank you Mister Vimal Raj. Hi Mister Thiru, வணக்கம். Hi Mister Muthu. Hi Mister Dinesh Kumar, hi. Hello. Hi Mister Selva, hi. Hi Mister Arumugam, hi Mister Mahuthanan, hi. வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் லைவ் வந்து யூடியூப்பில் சாயந்தரம் 5 மணிக்கு இருக்குது. Okay, next live evening 5 o'clock YouTube channel Strawberry Arjun DD official. Okay, from Tiruppur. உங்களுக்கு சாப்பாடு செய்ய தெரியுமா? தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சமைப்பேன். என் பேர் வந்து Durga Devi. Hi. Always breakfast rice? இல்லைங்க, அது எப்பயாச்சும் ஒரு வாட்டி நான் வந்து என்ன தெரியுமா, இப்போ நான் லைவ் வரேனா, லைவ் வரனால இப்போ நான் தோசை இட்லி அதெல்லாம் வந்து ஓகே, எப்படி சொல்கிறது, தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு வரலாம் லேட் ஆயிரும். அதனால சீக்கிரமாக சாப்பாடு போட்டு கொஞ்சமாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அந்த ஒரு டைமுக்காக மட்டும்தான் ரைஸ். ஓகே, மற்றபடி ரைஸ் தான் சாப்பிடுவேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அப்படிலாம் இல்லை. Natural beauty, thank you Mister Sri. Hi hi hi.
ஓகே, மறக்காமல் என்னோட இன்ஸ்டாகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, Strawberryarjundd. Okay, Facebook ID வந்து துர்கா தேவி கே சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயே சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. Okay, membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் லைவ் டெய்லியும் லைவ் வருவேன். காலைல 10 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு, நைட் 9 மணிக்கு யூடியூப் சேனல் லைவ் வருவேன். ஸோ மறக்காம வந்துருங்க. ஓகே, இப்போ டாட்டா பாய் பாய் சொல்லிடலாமா? Tata, see you, bye bye. Tata bye bye time வந்துருச்சு. Okay, bye, see you, bye bye.